எல்லோருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சனி வக்ரகதிக்கு மாறுவதன் காரணமாக இனிமேல் உங்களுக்கு பணமழை பொழியுமென்று சொல்லக்கூடிய விதத்தில், மேலும் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுக்கு 2024 ஜூன் மாதம் 19ஆம் தேதி முதல் சுமார் 4.5 மாத காலகட்டங்கள் வரை சனி வக்ரநிலைக்கு மாறக்கூடிய அமைப்பு காரணமாக என்னென்ன மாற்றங்கள் எந்தெந்த விஷயங்களில் ஏற்படுகின்றது என்று ஆழமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சற்று சுருக்கமாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 5 மற்றும் 6ஆம் இடத்தின் அதிபதியாக சனி பகவான் இருக்கின்றார். சத்ருஸ்தானாதிபதியாகவும் பஞ்சமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனி ராசிக்கு 6ஆம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டு தற்போது vakram பெறுகிறார். இது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. சனி பகவானை பொறுத்தமட்டில் நடுநிலை தவறாத நீதிகாரகனாக நாயஸ்தராக செயல்படக்கூடியவர். இப்படிப்பட்டவர் மிகவும் அதீதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் யோகங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமையான இடமான ராசிக்கு 6ஆம் இடத்தில் அமோகமான முறையில் ஆட்சிபலம் பெற்று vakram பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி பகவானை பொறுத்தமட்டில் ராசிக்கு 3, 6, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும்போது அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்குவார். மேலும் ராசிக்கு 5, 9, 10 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும்போது நல்ல பலன்களை, அதாவது நடுநிலையான பலன்களை அள்ளிக் கொடுப்பார். இவ்வாறான இடங்களுள் ஒரு இடமான ராசிக்கு 6ஆம் இடத்தில்தான் தற்போது பயணித்துக் கொண்டிருக்கிறார். vakram பெறாமலேயே 6ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும்போது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார். தற்போது சனி vakram பெற்றிருப்பதால் கண்டிப்பாக உங்களுக்கு பெருங்கொண்ட வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுப்பார். அதாவது ஒரு சுபகிரகம் வக்ரமடைந்தால் அசுப பலன்களை கொடுக்கும். அதுவே ஒரு அசுபகிரகம் அல்லது பாவகிரகம் vakram பெற்றால் அது நற்பலன்களை மட்டுமே வாரி வழங்கும் என்பது ஜோதிட சாஸ்திரம் தெளிவுபடுத்துகிறது. இவ்வாறான வகையில் ஆராய்ந்து பார்க்கின்றபோது சனி பகவான் இயற்கையிலேயே பாவகிரகம் என்பதால் vakram பெறும்போது நற்பலன்களை மட்டுமே அள்ளிக் கொடுப்பார். மேலும் அவருடைய இயற்கையான மந்தத்தன்மை மாறி சுறுசுறுப்பாகவும் அதிவிரைவிலும் அதிக அளவிலும் நற்பலன்களை அள்ளிக் கொடுப்பார். எனவே 6ஆம் இடத்தில் சனி vakram பெறுவது உங்களுக்கு கூடுதல் சிறப்பு என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக கருதப்படுகிறது. இந்த சனி வக்ரகாலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகள் விரயங்கள் சுப செலவுகளாக மாறும். திருமணமாக வேண்டுமென்று எண்ணி ஆசைப்பட்டுக் கொண்டிருந்த கன்னிராசி கன்னிலக்னம் திருமண வயதிலுள்ள ஆண் பெண் இருபாலர்களுக்கும் திருமணத்திலிருந்து வந்த தடைகள் தோஷங்கள் விலகி திருமண கனவுகள் ஆசைகள் தானாகவே நிறைவேறும். உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே திருமண நிகழ்வுகள் இனிதாக வெற்றியடையும். இதுவரையில் வியாபாரம் தொழிலிலிருந்து வந்த போட்டிகள் பொறாமைகள் பெருமளவில் தானாகவே குறைந்து மறைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு என்பதை மிகவும் பலமாக வக்ரசனி பகவான் தெளிவுபடுத்துகிறார். இந்த சனி வக்ரகாலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உங்களுக்கு பிடித்தமான நல்ல உயர்தர நிறுவனங்களில் இருந்து வேலைவாய்ப்புகள் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே கிடைப்பதற்கான யோகங்களும் உண்டு.
இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணமழை பொழியக்கூடிய வகையில் வியாபாரத்துறை தொழில்துறையில் அதிரடியான பல சிறப்பான திட்டங்களும் சிந்தனைகளும் யோசனைகளும் மேலோங்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. மேலும் அவற்றை சிறப்பாக செயல்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக நல்ல நிலையில் கிடைக்கிறது. அதைவிட தானாகவே நடக்கப்போகும் நல்லதாக எதிரிகளின் பலம் குறைந்து காணாமல் போகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எதிரிகளும் நண்பர்களாக மாறக்கூடிய காலகட்டமாக அமைந்துள்ளது. ஆரோக்கிய தொல்லைகள் முற்றிலுமாக நீங்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக கன்னிராசி கன்னிலக்னக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக அமைகிறது என்பதை வக்ரசனி தெளிவுபடுத்துகிறார். ஏனெனில் சனி பகவானை பொறுத்தமட்டில் சனிக்கு நிகராக கொடுப்பாருமில்லை கெடுப்பாரும் இல்லை என்று கருதப்படுகிறது. அப்படிப்பட்டவர் மிகவும் பலமாக vakram பெற்று அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுக்கிறார். எனவே பல விதங்களில் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்ல முன்னேற்ற யோகங்கள் வலுவாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறது என்பதில் துளி அளவும் சந்தேகமில்லை. என்பது மட்டுமில்லாமல் சனி பகவான் vakram பெறும்போது தன்னுடைய இயற்கையான பாவகிரக நிலையிலிருந்து சுபகிரகமாக மாறுவதால் அவருடைய பார்வைகளும் சுபபார்வைகளாக மாறி பார்க்கின்ற இடங்கள் அனைத்தும் நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாகிருக்கும். சனியின் சிறப்பு சுபபார்வைகள் பல்வேறு இடங்களை பலப்படுத்துகிறது. குறிப்பாக 3, 8 மற்றும் 12 ஆகிய இடங்களை பலப்படுத்துகிறது. சனியின் 10ஆம் பார்வையான தொழில்ஸ்தான பார்வை ராசிக்கு 3ஆம் இடத்தில் பதிவதால் இந்த காலகட்டத்தில் வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் செயல்பட போவதால் எதிர்பாராத அளவிற்கு லாபங்கள் உயர்வதற்கான யோகங்கள் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் பலமாக கிடைக்கிறது என்பதை துல்லியமாக vakram பெற்றிருக்கக்கூடிய சனி தெளிவுபடுத்துகிறார். மேலும் சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையால் சப்தம பார்வையால் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை சுப தன்மையோடு பார்வையிடுகிறார். ஏழாம் பார்வை 12ஆம் இடத்தில் பதிவதால் கண்டிப்பாக மங்களகரமான சுப நிகழ்வுகள் கைகூடக்கூடிய யோகங்கள் உண்டு. காதுகுத்து, புதுமனை புகுவிழா, வளைகாப்பு, திருமணம், புதிய கடை திறப்பு விழா போன்ற நல்லபல சுப நிகழ்வுகளை இந்த காலகட்டத்தில் மிகவும் சிறப்பாக பெறுவதற்கான யோகங்களும் சுபவிரயங்களாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு என்பதை சனியின் சப்தம பார்வை விரயஸ்தானத்தில் பதிவதால் உறுதி செய்கிறது. என்பது மட்டுமில்லாமல் வக்ரசனி ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை பார்வையிடுகிறார். சனி தன்னுடைய தைரியஸ்தான பார்வையால் அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதால் அஷ்டம பாதிப்புகளை தைரியத்துடனும் துணிச்சலுடனும் எதிர்கொண்டு சிறப்பான அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை பெறக்கூடிய விதத்தில் நல்லபல வழிகளை அருமையாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த சனி வக்ரப்பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது என்பதை வக்ரசனி பகவான் தெளிவாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக எடுத்துக்காட்டுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத விதத்தில் குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக கைகூடுவதற்கான யோகங்கள் உண்டு. சீமந்தம், நிச்சயதார்த்தம், திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சுபவிரயங்களாகவும் மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வகையிலும் அமைகிறது.
இந்த காலகட்டத்தில் சொந்த வீடு கட்டி அதில் குடிபோவதற்கான பாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. உங்களுடைய சிறிய அளவிலான முயற்சிகள் கூட பெரிய அளவிலான தானாகவே நடக்கும் நல்லவைகளாக பல மாற்றங்களை முன்னேற்றங்களை உருவாக்கிக் கொடுப்பதற்கான யோகங்களை அதீதமாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக உருவாக்கிக் கொடுக்கிறது. வருமானம் ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் உத்தியோகம் செய்யுமிடத்தில் மேலதிகாரிகள், சக ஊழியர்கள், நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் உங்களுடைய பணிசார்ந்த உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய யோகங்களை உறுதி செய்கிறது. தற்காலிக பணியில் இருக்கக்கூடிய நீங்கள் நிரந்தர பணியாளர்களாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய மனதிற்கு பிடித்த வேலைவாய்ப்பு நல்லபடியாக மிகச்சிறப்பாக அமையும். வேலை ரீதியாக குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்ற நிலையில் நல்ல மாற்றங்கள் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் சனி வக்ரத்தின் காரணமாக கிடைப்பதற்கான யோகங்கள் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வியாபாரத்துறை தொழில்துறைக்கு சம்பந்தப்பட்ட சனி பகவான் வலுவாக வக்ரம் பெற்றிருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்க்கின்றபடி வியாபாரத்துறை தொழில்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் ஆர்டர்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. புதிய கிளை திறப்பது உள்ளிட்ட பல பணிகளை இந்த காலகட்டத்தில் மிகவும் சிறப்பாக செம்மையாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகி உள்ளது. உங்களுடைய தொழிலுக்கான முன்னேற்றத்திற்கான பல நல்ல வழிகளை உருவாக்கிக் கொடுக்கிறார் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனி. இதை அனுபவ ரீதியாக நீங்கள் உணர்வதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு என்பதில் கடுகளவும் சந்தேகமில்லை. கலைத்துறை சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் வலுவாக வக்ரசனியால் உருவாக்கிக் கொடுக்கப்படுகிறது. இதுவரையில் கலைத்துறை ரீதியாக சந்தித்து வந்த பல நெருக்கடிகள் உங்களை விட்டு நீங்கும். வருமானங்களை உயர்த்திக் கொள்ளக்கூடிய வகையில் நல்லபல யோகங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கிறது. பல மாதங்களாக சந்தித்து வந்த சிரமங்கள் கண்டிப்பாக விலகி நல்ல காலம் பிறக்கும் காலகட்டமாக அமைகிறது. கலைத்துறை, திரைப்படத்துறை, சின்னத்திரை உள்ளிட்ட பல துறைகளை சார்ந்த விஷயங்களில் மிக சிறப்பான வளர்ச்சிகள் கண்டிப்பாக உண்டு. புதிய தயாரிப்புகளில் ஈடுபடலாம். வெற்றிகள் கிடைப்பதற்கான யோகங்களும் உங்களுடைய தயாரிப்புகளுக்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் வரவேற்புகளை பெறுவதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக அருமையான மாற்றங்களை பலமாக சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கட்சியில் செல்வாக்கு அதிகரிக்கும். மக்கள் மத்தியில் எதிர்பார்க்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான ஒத்துழைப்பு உங்களுக்கு சாதகமாக அமைகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய யோகங்கள் அரசியல் துறையில் கணக்கச்சிதமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் சிறப்பான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பலமாக உறுதி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த சனி வக்ரகாலகட்டம் கருதப்படுகிறது. மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து பெறக்கூடிய யோகங்களை உறுதி செய்யக்கூடிய வகையில் இந்த வக்ரசனி அமைப்பு கருதப்படுகிறது. விவசாயத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் தற்போது ஆட்சி பலம் பெற்றும் பின்னர் வலுவாகவும் பயணிக்கிறார். எனவே விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உண்டு. சனி பகவானும் இந்த வக்ரகாலகட்டத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளுக்கு மிக அருமையான முன்னேற்ற யோகங்களை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறார்.
எனவே நிம்மதி பெறக்கூடிய விதத்தில் விவசாயத்தில் அதிரடியான பல முன்னேற்றங்களை வலுவாக சந்திப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறது. கால்நடை வளர்ப்பிலும் அசுர வளர்ச்சிகள் உண்டு. சனி பகவான் vakram பெறுவதால் உங்களுடைய உடல் நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். இதுவரையில் நீங்கள் சந்தித்து வந்த மறைமுக பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் விலகுகிறது. உயர்கல்வி உள்ளிட்ட உங்களுடைய விருப்ப சுபநிகழ்வுகள் அனைத்தும் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலைவாய்ப்புகளும் தொழில்துறை ரீதியான முன்னேற்றங்களும் அதீதமாக vakra சனி பகவான் உருவாக்கிக் கொடுக்கிறார். மேலும் இந்த காலகட்டத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக நீங்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் சனிபகவான் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு சென்று 2 நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வாழ்வில் நீங்கள் சந்திக்கக்கூடிய பல்வேறு விதங்களான தடைகள் தானாகவே விலகி நடப்பவை எல்லாம் நல்லவையாக அமைவதற்கான வாய்ப்புகள் யோகங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குமென்பதில் கடுகளவும் சந்தேகமில்லை என்பதை துல்லியமாக vakram பெற்ற சனிபகவான் தெளிவுபடுத்துகிறார்.